தாங்கள் வெட்டின குழியிலே தாங்களே விழுந்தார்கள். 15ஆம் வசனம். அவர் மறைவாய் வைத்த வலையில் அவருடைய காலே அகப்பட்டு கொண்டது. தான் ஜஸ்டிஸ். கடவுள் செய்கிற ஜஸ்டிஸ். கடவுள் ஒன்றுமே பண்ண வேண்டியதில்லை, அதே ஒர்க் அவுட் ஆகுது பாருங்கள். தீமை செஞ்சால் அது தீமையை கற்பந்தரித்து தீமை பொய்யை பெற்று இந்த மாதிரிலாம் பண்ணால் கண்டிப்பாக அதுவே ஒர்க் அவுட் ஆகும். கடைசியில் தீமை அவர்களுக்கே நடக்கும். ஏன்னா தாங்க வெட்டின குழியில் தாங்களே விழுவார்கள், தாங்க விரித்த வலையில் அவர்களே சிக்குவார்கள். அப்படி வச்சுட்டார் ஆண்டவர். ஜஸ்டிஸ் இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க, இந்த உலகத்திலே ஜஸ்டிஸு இருக்குது. தாவீது இதை சொல்லுகிறான். ஆனால் அவனுக்கே தெரியாத ஒரு அற்புதமான எக்ஸாம்பிள் இது. இது அப்படியே நடந்திருக்குது பாருங்கள். பைபிளில் இன்னொரு எக்ஸாம்பிள் இருக்குது. தாவீதின் காலத்துக்கு வெகு காலத்துக்கு பிறகு அது நடந்திருக்குது. தாவீதுக்கு அந்த உதாரணம் தெரியாது, ஆனால் அவனுக்கு இந்த பிரின்சிபல் தெரியுது. கர்த்தர் நீதியை நிலைநாட்டுகிறார், இப்படிலாம் தீமை செய்கிறவன் கண்டிப்பாக தீமையை அறுப்பான் அப்படின்றது தெரியுது. வெட்டின குழியில் அவனே விழுவான்ட்டு தெரியுது. விரித்த வலையில் அவனே சிக்குவான்னு தெரியுது. இதெல்லாம் அப்படி தான் கர்த்தர் நீதி நியாயத்தை செய்கிறார், கடவுள் ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சு வச்சிருக்கான். அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் எஸ்தர் புஸ்தகத்தில் இருக்குது, பழைய ஏற்பாட்டில். தாவீதெல்லாம் ஆண்டு முடித்து அவன் போன பிறகு பல காலம் பொறுத்து, ரொம்ப காலத்துக்கு பிறகு இஸ்ரவேல் மக்கள் பாபிலோனுக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள், அடிமைகளாக கொண்டு செல்லப்பட்டு அங்கே வாழ்ந்து கொண்டிருந்த வேளையில் அங்கே ஒருவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிராக பயங்கரமாக திட்டமிடுகிறான். ஆமான் என்கிற ஒருத்தன். அவன் அந்த ராஜாட்ட பேசி, இந்த மாதிரி ஒரு ஜனம் இருக்குது நம்ம மத்தியில், பொல்லாத ஜனமாக்கும் அது, அந்த ஜனத்தை ஒழிக்கணுமாக்கும். அவங்க வந்து பழக்க வழக்கங்கள் எல்லாம் வித்தியாசம், அவங்க எல்லாம் நம்ம ஜனங்களை காட்டிலும். அதனால் இவங்க நமக்கு ஆகவே ஆகாது, நம்ம ஜனங்க கெட்டு போயிடுவாங்க இவங்க இருந்தால், இவங்களை ஒழிக்கணுமாக்கும். ஆகவே ராஜா ஒரு உத்தரவு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், ஒரு குறிப்பிட்ட நாளை குறித்து அந்த நாளில் இவர்களெல்லாம் கொல்லப்பட வேணும். ராஜாவுக்கு பெரிய டொமைன், அவர் நிறைய தேசங்களை ஆள்றார் அந்த ராஜா. அதனால் உங்கள் கீழே இருக்க தேசங்கள்ல எல்லாம் எங்கெல்லாம் யூதர்கள் இருக்கிறார்களோ அவரெல்லாம் கொல்லணும், அவர்களுடைய சொத்துக்களெல்லாம் பறிமுதல் செய்யணும் அப்படின்னு ஒரு ஆர்டரை எழுத வச்சு அந்த ராஜாவை சொல்லி, சில ராஜாங்க பாருங்கள் அறிவே இல்லாத ஆளுங்க அந்த மாதிரிலாம் எழுதுறாங்க. எழுதி அந்த ஆர்டரை எல்லா இடத்துக்கும் கொடுத்தமிச்சாங்களாம் அவசர அவசரமாக, இந்த குறிப்பிட்ட நாளில் இது நிறைவேற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லி. அவன் அந்த ஆமான்ன்றவன் ராஜாவுக்கு அடுத்தபடியாக இருந்தவன் பாருங்கள், ராஜா கிட்ட அவ்வளோ செல்வாக்கு அவனுக்கு, அப்படி பண்ண வச்சான் அவன். ஆனால் அவனுக்கு ஒன்று விளங்கலை. அந்த ராஜாவுக்கு ராணியாக இருந்தால் பாருங்கள் ஒருத்தி, அவ ஒரு யூத ஸ்திரீ. அவள் யூத ஸ்திரீன்றது இவனுக்கு தெரியல.
அவளை மொர்தெகாய் என்கிற ஒருவன் வளர்த்து ஆளாக்கி கடைசியில் அவ ராஜாவுக்கு ராணியாக வந்து சேர்ந்துருக்கிறா அவ. இந்த மொர்தெகாய் வந்து இதை கேள்விப்பட்ட உடனே, இவன் இப்படி பண்ணான்னு கேள்விப்பட்ட உடனே அவன் உடனே இவள்கிட்ட போய், நீ ராஜாவுக்கு முன்னால் போய் நம்முடைய ஜனங்களுக்காக நீ மன்றாட வேணும், பரிந்து பேசணும், அதை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுகிறான். அப்படி சொல்லி அவளை பரிந்து பேசும்படியாக அதுக்கான காரியங்களை ரொம்ப வலியுறுத்தி அவள்கிட்ட சொல்லுகிறான். இதுக்கிடையில் என்ன பண்ணான் அந்த ஆமானுங்கிறவன், இந்த மொர்தெகாய் மேலே அவனுக்கு பெரிய கோபம். ஏன்னா இவன் போகிற வர்றப்பெல்லாம் எந்திரிச்சு நிற்கல, மரியாதை செலுத்தலைன்னு, இவன் ஒரு யூதன்னு தெரியும், இவன் மேலே பெரிய கோபம் அவனுக்கு. இவனை தொலைக்கணும்னு சொல்லி இவனுக்காக தூக்கு மேடை ஒன்று கட்டியிருக்கான். குழியை நோண்டி உயரமாக தூக்கி இவனை தூக்கி எல்லாருக்கும் முன்னால் அவமானப்படுத்தி கொல்லலான்னு சொல்லி, தூக்கிலிடலாம்னு சொல்லி தூக்கு மேடையை ஒன்று ஒழுங்கு பண்ணியிருக்கான் பாருங்கள். ஒழுங்கு பண்ணி வச்சுட்டான் இவனை கொல்லணும்னு சொல்லி. எல்லாம் பண்ணி ரெடி பண்ணி வச்சா கடைசியில் கர்த்தர் கதையே திருப்பிட்டார் பாருங்க. கர்த்தர் கதையே திருப்பி இந்த எஸ்தர் ராணிக்கு இந்த ராஜாவின் பார்வையில் பெரிய தயவு கிடைக்க பண்ணி அவன் என்ன கேட்டாலும் செய்கிறான்ற அளவுக்கு ராஜா வந்துட்டான். என்ன வேணும் உனக்கு, நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அது மட்டும் இல்லை, அந்த ராஜாவுக்கு தெய்வாதீனமாக அவங்க சரித்திரத்திலேருந்து எடுத்து வாசித்து காமிக்கிறாங்க. இந்த மொர்தெகாய்ங்கிறவன் ராஜாவுக்கு எதிராக 2 ஆளுக்கு கிளம்புனாங்க ராஜாவை கொலை செய்கிறதுக்கு, அதை காட்டி கொடுத்தான் இவன், ராஜாவுக்கு இந்த மாதிரி உதவி செஞ்சுருக்கான்னு சரித்திரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இப்போ ராஜா கேட்குறான், அந்த ஆளுக்கு ஏதாவது நன்மை செஞ்சோமா நம்ம, ஒன்றும் செய்யலையே, யார் அவன் கூப்பிடுன்னு சொல்லி அவனுக்கு நன்மை செய்யணுன்ற ஒரு எண்ணம் ராஜாவுக்கு. எல்லாத்தையும் திருப்புறாரு பாருங்க ஆண்டவர். அப்படி திருப்புறாரு. இந்த ராணியுடைய பேச்சை கேட்டு கடைசியில் இந்த கொல்லப்பட இருந்த யூதர்கள் அவர்களுடைய அந்த ஆர்டரை வந்து கேன்சல் பண்ணுறார். கேன்சல் பண்ணிவிட்டு இந்த ஆமான் வந்து இந்த மொர்தெகாயை தொங்க விடுறதுக்கு தூக்கு மேடை போட்டான் பாருங்க, அதே இடத்துல அவனை தொங்க விட வச்சார். ஏன்னா அவன் தான் இந்த மாதிரி ஒரு பொல்லாத ஆர்டர் எழுத வச்சவன்றதை உணர்ந்து அவனை தூக்கில் போட வச்சாங்க. அவனை மட்டும் இல்லை, அவனுடைய 10 குமாரர்களும் அங்கே தூக்கில் தொங்குனாங்க. அதே குழியில், வெட்டின குழியில் அவர்களே விழுந்தார்கள். விரிச்ச வலையில் அவர்களே சிக்கினார்கள். ஒரு பெரிய சம்பவம் அப்படியே நடந்தது பாருங்க. கர்த்தர் இப்ப நியாயம் செய்வாரான்னு கேட்குறாங்க நிறைய பேர். நியாயம் செய்வார். தேவன் இருக்கிறாரா? காண்கிறாரா அநியாயத்தை? நியாயம் செய்வாரா? நான் சொல்லுகிறேன், நிச்சயமாக செய்வார், நிச்சயமாக செய்வார்.
இந்த பூமியில் எத்தனை தடவை இந்த மாதிரிலாம் கர்த்தர் நடப்பித்திருக்கிறார், செய்வார். அதுதான் சொல்கிறான் பாருங்க இங்க. ஜாதிகள் தாங்கள் வெட்டின குழியிலே தாங்களே விழுந்தார்கள். அவர் மறைவாய் வைத்திருந்த வலையில் அவருடைய காலை அகப்பட்டு கொண்டது. கர்த்தர் தாம் செய்த நியாயத்தினால் அறியப்படுகிறார். துன்மார்க்கன் தன் கைகளின் செய்கையிலே சிக்கி கொண்டான். கர்த்தர் அவர் செய்கிற நியாயத்தினால் அறியப்படுகிறாராம். துன்மார்க்கன் அவன் கையில் செஞ்ச அந்த செய்கையாலே சிக்கிக் கொள்கிறான். நான் அற்புதமான வார்த்தைகள் பாருங்க. கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார். கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். கர்த்தர் நமக்கு நியாயம் செய்வார். எத்தனை பேர் நம்புறீங்க? எல்லாரும் நாம் ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர்.